ஹாய் மக்களே, welcome to A2Z Chennai Realestate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு சூப்பரான ஒரு இண்டிவிஜுவல் வீடு, 3 பெட்ரூம், உங்களுக்கு வந்து டியூப்ளெக்ஸ் வில்லா தான் பார்க்க வந்திருக்குங்க. கிறிஸ்டி ஸ்கூல்லேருந்து ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸில், மெயின் ரோட்லேருந்து ஒரு 500 மீட்டர்ஸ் இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. இது ஒரு சவுத் ஃபேஸிங் கொண்ட ப்ராப்பர்ட்டி தாங்க. Land area 830 square feet of லேண்டில் உங்களுக்கு வந்து பில்டப் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 1900 ஸ்கொயர் ஃபீட் வந்து பில்டிங் வருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பாஸ்ட் லொக்கேஷன் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. சிமெண்ட் ரோடு போட்டிருக்குங்க. இங்கே வந்து ஸ்டாம் வாட்டர் ட்ரைனேஜ் இருக்குது. நல்ல ஒரு மெயின் ரோட்லேருந்து நியர்பையில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. வாங்க இந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றியே ஃபுல் டீட்டெயில் பார்த்துடலாம். நல்ல ஒரு பெரிய கிராண்டியரான கேட் பண்ணியிருக்காங்க. கேட்டை தாண்டி வந்தீங்கன்னா எலிவேஷனில் நல்ல ஒரு அழகான ஸ்பாட் லைட்லாம் சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் திறந்த உடனே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கார் பார்க்கிங் வந்துருங்க. கார் பார்க்கிங் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இனோவா டைப் கார் நிறுத்தலாம். அந்த கார் பார்க்கிங் சூப்பராக இருக்குது. எலிவேஷன் டைல்ஸ் நல்லா வந்து அழகாக வந்து ஒட்டி கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு சவுத் ஃபேஸிங் கொண்ட ப்ராப்பர்ட்டி தாங்க. நல்ல ஒரு அழகான எலிவேஷன் டைல்ஸு. மெயின் டோர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சவுத்தை பார்த்த மாதிரி அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஒரு சேஃப்டி கிரில் பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபஸ்ட் குவாலிட்டி டீக்கில் பண்ணி கொடுத்துருவாங்க. அதுக்கு வந்து நீங்களே வந்து கஸ்டமைஸும் பண்ணிக்கலாம். உள்ளே என்ட்ரானோன்னு நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்பில் ஹால் அமைச்சு கொடுத்துருக்காங்க. டிவி யூனிட் அங்கே வந்துருங்க. மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. இங்கே ஒரு பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க. இது ஒரு கார்னர் ப்ராப்பர்ட்டி மாதிரி இருக்குங்க. ஸோ சவுத்து ஈஸ்ட் கார்னருங்க. இது நல்ல ஒரு அழகான ஒரு எலிவேஷன் டைல்ஸ்லாம் நல்லா சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு ப்ரீமியமாக இருக்குங்க. இது வந்தீங்கன்னா இது ஒரு பெட்ரூம் தாங்க. இந்த பெட்ரூமோட டோரு நல்லா அழகான ஒரு ப்ரெஷ் டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே என்ட்ரானோட நல்ல ஒரு 10க்கு ஒரு 13ன்ற சைஸில் பெரிய ஜன்னல் வச்சு ஷெல்ஃபு, லாஃப்ட்டு ஃபுல்லாகவே செமி ஃபர்னிஷ்டு. உங்களுக்கு வந்து கபோர்ட்லாம் க்ளோஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. மேலே வந்து ஃபேன் ஃபிட்டிங்கும் லைட் ஃபிட்டிங்கும் எல்லாமே போட்டே கொடுத்துருவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ரெஸ்ட் ரூம். ரெஸ்ட் ரூம் வந்து பார்த்திங்கன்னா 5க்கு 8ன்ற சைஸில் ரெஸ்ட் ரூம் நல்ல ஒரு அழகான ஒரு எலிவேஷனோட உங்களுக்கு வந்து வென்டிலேஷனோட சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே சைடில் வந்தீங்கன்னா இது வந்து படிக்கட்டு கீழே உங்களுக்கு வந்து washing machine provision, wash basin, inverter எல்லாமே நீங்கள் இங்கே வச்சுக்கலாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கிச்சன். கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து வாயு மூலையில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே பண்ணி கொடுத்துருக்காங்க. எல் டைப்பில் கவுண்டர் டாப்பர் பண்ணி கொடுத்துருக்காங்க. மாடுலர் கிச்சனும் சிக் அவங்களே பண்ணி கொடுத்துருவாங்க. லாஃப்ட்டும் ஃபுல்லாகவே வந்து கவர் பண்ணி கொடுத்துருவாங்க. இது ஒரு செமி ஃபர்னிஷ்டு வீடாக தான் தருவாங்க. இன்டீரியர்லாம் பண்ணிங்கன்னா இன்னும் சூப்பராகவே இருக்குங்க பார்க்குறதுக்கு. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது படிக்கிறது தாங்க. ஸ்டெப்ஸ் ஃபுல்லாகவே கிரானைட்டில் இருக்குது. எஸ்எஸ்ல ரெயிலிங் இருக்குது. வாங்க மாடியில் போயிட்டு ஃபஸ்ட் பெட்ரூம் பார்த்துடலாம். கீழே இருந்து மேலே வந்தோடனே மேலே வந்து 2 பெட்ரூம் இருக்குங்க. இந்த பெட்ரூம் பார்த்துலாம். இந்த பெட்ரூமோட டோர் அழகான ப்ரெஷ் டோர் தான். உள்ளே என்ட்ரானிங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தாங்க. இந்த பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 11க்கு ஒரு 17ன்ற சைஸில் நல்ல ஒரு அழகான எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. 2 ஜன்னல் வந்துருங்க. நல்ல வெளிச்சம் காற்று சூப்பராகவே இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ரெஸ்ட் ரூமு. ரெஸ்ட் ரூமும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6க்கு 8ன்ற சைஸில் ரெஸ்ட் ரூம் வித் வென்டிலேஷனோட அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு பால்கனிக்கு டோருங்க. இதுதான் பால்கனி, ரோட் சைடு பால்கனி. நல்ல ஒரு 6க்கு 8ன்ற சைஸில் எங்கள் வாஷிங் மிஷின் ப்ரொவிஷனோடு இருக்குங்க. ரோட் சைட் வியூ இது. அது பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்குங்க. வாங்க போயிட்டு தேர்ட் பெட்ரூம் பார்த்துடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம். நல்லா அழகான ஒரு ஃப்ரெஷ் டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான டபுள் கலர் ஜன்னல் வச்சு ஒரு பெட்ரூம் தாங்க. பெட்ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா எல்இடி ஸ்பாட்லைட் போட்டு ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்லா அழகாகவும் அற்புதமாகவும் இருக்குங்க. இங்கேயும் ஒரு வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இது வந்து அட்டாச் டாய்லெட். டாய்லெட் வந்து பிவிசி டோர் போட்டிருக்காங்க. ஒரு 5க்கு 7ன்ற சைஸில் வித் வென்டிலேஷனோட இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி மேலும் தகவல் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்து லைக் கொடுங்க. இந்த ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோங்க. அது வேணாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. இதே போன்ற அழகான வீடியோவில் திரும்ப சந்திக்கிறேன். டாடா சி, பாய்.